அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
ஆயா வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
ஏதோ ஒரு நிமிஷம்.
அமைதி அமைதி.
வேன் வேற வந்துருச்சு.
வேன் வந்துருச்சு, கிளம்பலாம். சாகிற அளவுக்கு சண்டை போட்டிருக்குது பாரு.
அது பேடி, அது கொத்தவே தெரியாது. அது எதை புடிச்சு போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி கொண்டு இருக்குது.
போட்டு அமுத்திக்கிட்டு கொத்திடுச்சு.
ஏமாத்துற நீ.
சத்தத்தை
ஐயோ, அது கீச்சு கீச்சுன்னு எப்படி கொஞ்சம் பாரு.
ஏன்னா நம்மளுக்கு அப்பா அம்மா வந்து சம்பாரிச்சு கொடுத்துட்றாங்க, சாப்பாடு ஓட்டுறாங்க, தேவையானதை பண்ணிடுறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருக்காது. வாங்க, மலைக்கு போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு பிரசாதம் வந்து அத்தை கொடுத்தாச்சு.
ஆமா,
அடுத்தது நீ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சரி, போயிட்டு வாங்க.
ஆ ஆ
வர வழியில எங்க அம்மா வீடு தான் முதல்ல, அப்புறம் தான் அங்க போறது.
ஆமாம், அதனால் கிளம்பிட்டு போயிட்டு வரோம். சரி மாமா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
சரி வரமா, போயிட்டு வரப்பா.
இங்க வாங்க, இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஹாய்.
சும்மாவே எங்க அப்பா கலர் தெரிய மாட்டாரு, இருட்டுக்குள்ளதான் நின்னுட்டு இருக்கிறாரு.
சித்தி வா.
சித்தி வா, அவ அக்காடா.
நான் வரல, நீ போயிட்டு வா.
அக்கா நம்ம வரும்போது வந்து கூப்பிட்டுக்கலாம்.
வரும்போது வந்து கூட்டிட்டு போ. போய் ஆயா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. ஆயா வீட்டுக்கு
வீட்டுல அங்க இருக்கும் போதுங்க ஏதாவது சொன்னா கம்முன்னு கம்முன்னு போட்டு.
ம்.
இப்ப பாத்தீங்களா அக்கா பா
நேற்று அவர் உங்கள் மச்சான் வா வந்து பாருங்கிறா,
ஆ.
வா பாக்கலாம்
ஆ?
வா பார்க்கலாம்,
அப்படிங்கிற.
அச்சச்சோ.
முந்தா நாள் என்னமோ சொன்னதுக்கு கம்முன்னு இரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா.
வாசப்புள்ள உட்காந்து
ஆ.
அதுக்கு இரு வர்ற வந்து அக்குல வச்சு அமுக்குறேன்னா வாங்க பாக்கலாம்
ம்.
வாங்க பார்க்கலாம்.
அப்படிங்கிறான்.
ஆ?
இங்க உட்காந்து இங்கேயே தான் உட்காந்துட்டு
டேய். பயங்கரமான ஆளா இருக்குது டேய்.
நாம இந்த வீடியோல அடுத்த நம்ம வீடியோல வாங்க பாக்கலாம் அப்படிங்கிறோம்ல, அதையும் சொல்லியிருப்பான்
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? ஐயோ கண்ணா. ஆ
இங்கே இந்த இடத்துல தான் உட்காந்துட்டு சொல்றான்.
நடக்குது.
ஆ.
வாங்க பார்க்கலாம்.
உட்காந்துட்டு வாங்க பாக்கலாம்.
அச்சோ. சரிங்க சரிங்க, போயிட்டு வரேங்க.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரோம்.
ஆ
இருட்டாயிரு.
வரும்போது இருட்டாயிரு. சரி வரோம்.
பாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு
ஆயா வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
ஓகே.
அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஏதோ ஒரு நிமிஷம்.
அமைதி அமைதி.
ஆ வேன் வந்துருச்சு, கிளம்பலாம்.
வேன் வேற வந்துருச்சு.
ஓகே, வந்தாச்சு, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சுங்க.
வந்தாச்சு, வாங்க போலாம்.
வாங்க.
ஃபர்ஸ்ட் இன்வைட் பாருங்க யாருன்னு.
மம்மா
அம்மா அம்மா.
வந்தாச்சு.
வீடியோ எடுத்தாலும் எடுப்பாங்க சொல்லிட்டு இருந்தா வீடியோ எடுக்குது
வீடியோ என்ன பயநாடு முடி விட்டாமா?
நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வந்துட்டீங்களா?
ஆ, சூப்பராக போயிட்டு வந்தாச்சு.
சாமி நல்லா தரிசனம் பண்ணியா ஐயப்பாவை?
ஆ ஆ
நான் வேண்டிட்டே இருந்தேன்.
ஒரு 10 செகண்டு கூட நிற்கிற கூட மாட்டாங்க, தள்ளி விட்டுருவாங்க சாமி பார்க்குற.
அது சாமிக்கு ஒவ்வொரு வரலாறு இருக்குது சாமி, அதையெல்லாம் கேட்டிருக்க வேண்டாம்.
ம்
அந்த காலத்துல சாமிக்கு தோன்றின காலமே நம்மளுக்கு தெரியாது.
ம் ஆமாம்.
அது எப்படி எப்படி கதை, ஏதோ ஒரு கதை எழுதுறாங்க, அதை படிச்சு நாம் சொல்றதா.
ம் ம் வாங்க மச்சான்.
மற்றபடி நம்மளுக்கு யாருக்குமே வந்து சாமி இப்படித்தான் இருக்குது, இப்படித்தான் தோன்றி இந்த காலத்துல இருந்து இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
ம் ஆ
ஏன் காயத்ரி அது ஏன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம். ம் ம்
நம்மளுக்கு வந்து முக்கியம் சாமி. அவர் வந்து சபரிமலையில் இப்படி 5 அம்பு வீசி 5 மலைக்கு அந்தல போய் உளுந்துதாம் அம்பு.
ஆ ம் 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 ஆ
எனக்கு இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டி வைங்க அப்படின்னு சொல்லி பந்தள ராஜா கிட்ட தந்தை தானே, அது வளர்த்துன தந்தை தானோ.
ஆ ஆ ஆமாம்.
அப்புறம் அதனால அவர்கிட்ட சொல்லிட்டு 5 மலைக்கு அந்த பக்கம் அம்பு வீசி அங்கே 18ஆம் படியோட கூடி ஒரு கோயில் கட்டி எனக்கு அங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க இருமுடி கட்டிட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அது மாதிரி நான் போய் கும்பிட்டு வரேன், அவ்வளோதான்.
ஆ ஆமாம்.
ஆறு ஆறு குஞ்சு பொழுது கொடுத்துட்டு சாமி மாரியாத்தா சாவலை, இந்த மாரியாத்தா சாவலை இருமுடி கட்டிட்டு வர அன்னைக்கு கூட 10 மணிக்கு வந்து அந்த அன்னைக்கு கூட நல்லா இருந்தது.
ஆ. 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 ஆ.
இது வீட்லயே இருந்துட்டு சாவலும் சாவலும் சண்டை போட்டு ஒருத்தருமே வாக்கல.
ஆ.
மண்டை பூரா காயமாயி செத்து போச்சு. 4 கிலோ வரும்.
அச்சோ! செத்து போச்சா?
அதுக்கு தான் இனிமேல் அத்தை சோட்டு சாவலை நான் இனிமேல் உருளை ரெண்டு சாவல் விட்டு ஆசையா ரெண்டுமே வீணா போச்சு.
ஆ. ம்.
இனிமேல் நான் அப்படி சாவலை உருளையில வருஷம் 1 கிலோ வேணா, இப்போ 2 கிலோ 1.5 கிலோ வேணா நான் பிடிச்சி விற்று போடுறேன்.
ம்.
என்ன அழுகாச்சியே வந்து தூக்கவே முடியல, அவ்வளோ கனம்
ம்.
அச்சோ.
நத்தம் இங்கெல்லாம் நத்தம் சும்மா நத்தம்.
எப்படி சண்டை போட்டு செத்து போச்சா?
அது பயந்துட்டு பயந்துட்டு ஓடிரு பேடி அது.
ஆ.
அதை அப்பவும் துரத்தி துரத்தி அப்பவும் துரத்தி துரத்தி
எப்படி பாப்பா யாருமே பார்க்காம இருந்தீங்க?
தெரியல எனக்கு.
ஏதோ ஒன்று கொத்தி இருக்குது. பேடி அது பயந்துட்டு பயந்துட்டு ஓடிரு.
ஆடு மேய்க்கிட்டு பாப்பா உள்ள படுத்து போல இருக்குது.
என்னங்க?
கோழி கண்டா கூட ஓடிரு பயந்துட்டு அது.
ஆடு மேய்க்கு போயிட்டு பாப்பா உள்ள படுத்து இருந்து போட்டு போல இருக்குது.
ஆ.
அப்படிப்பட்ட பேடி ஏதோ ஒரு சாவல் விடவே மாட்டேன்னு போட்டு துரத்தி பேடி
பார்க்க மாட்டேன் இருக்குது. அது பேசாம உள்ளே ஒருத்தருக்கு இது என்ன
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கட்டி வச்சாலும் இங்க வெயில் அடிச்சுட்டே இருக்குதுங்க.
காய்க்கு அது என்ன
அந்த
நிழல்
ஆலமரமா?
கிழங்கு.
மரத்து நிழலா இருக்கும்.
ஆ.
மிந்தி வளர்த்த மருதாணி செடி கும்முன்னு இருந்தது.
ம்.
மருதாணி செடி சும்மா குபு குபுன்னு இருந்தது. அது கடி கட்டி வளர்த்தணும்.
ம்.
இங்க நெவிலும் இல்லை, கட்டி வச்சா நெவிலும் இருக்கிறது இல்ல.
நாம சொன்னா கட்டி வச்சிருக்கலாம்லம்மா.
கட்டி வச்சா வெயிலாவே கிடக்குது சாமி. 12 மணி வரைக்கும் அவருக்கு நெவிலே வாரதில்ல.
அங்கேயாவது கட்டியிருக்காங்க அந்த சாலைக்கு அந்த மூலையில.
அந்த சாலைக்குள்ள அந்த மூலையில் கட்டினா அது ஒண்ணுல போய் சிக்கிக்குது.
கடவுளே!
அந்த சேரக்கடி பூந்து அங்கேயும் இங்கேயும் சிக்கிக்குது.
அப்புறம் என்ன பண்ணீங்க அதைய?
அது வெட்டியில பெதச்சு தான் போட்டோம். அத்தா சோடு சாவல் 4 கிலோ வரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காத்தால தான் பார்த்தேன் நான். வியாழக்கிழமை நைட்டு
இல்ல இந்த மலைக்கு போலினா கூட ஆக்கி தின்றுருக்கலாம்.
சாமி சாவல் வீணா போச்சு, போட்டோம்.
சாகுற அளவுக்கு சண்டை போட்டுருக்குது பாரு.
அது பேடி, அது கொத்தவே தெரியாது. அது எதை பிடிச்சி போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி கொண்டு இருக்குது.
அது ஏறி போட்டு அமுத்திக்கிட்டு கொத்திருச்சு என்னமோ பாவம்.
இந்த கொல்லா நத்தம் சும்மா நான் வாசம் அடிக்குது. அப்படி கிட்ட போனாலும் நத்தம் சூற வாசம் அடிக்குது. அது கொடுத்தது இதுக்கு மிந்தி ஒண்ணு நடந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்குது.
நீ கூட அருமையான சாவல் இதை வளர்த்து வளர்த்துன்னு சொன்னீங்க. இதே கலர்ல ஏதோ வந்து மேல உட்காந்து போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி, ஆனா அது வேணா நல்லா காது கேட்டுச்சு கேக்கான்னு.
ம். ம். ம்.
என்னால எந்திரிக்க முடியல சலுப்புக்கு.
ம்.
எழுந்து பார்த்தா அந்த சாவலும் வீணா போச்சு.
ச்சோ கடவுளே!
இனிமேல் சாவலை நான் விடக்கூடாது சாமி.
ம்.
சிறுசுலி இந்த சொட்லி இப்போ பொழுதாட 6 7 உருப்படி 4750 ரூபாய்க்கு விற்று போட்டோம்.
ம். ம். ம்.
7 உருப்படி 9 10 கிலோ வந்தது.
நான் ஒரு சொன்னேனே அது என்னாச்சு?
10 கிலோ வந்தது.
நான் சொன்னேன்ல விட்டு வச்சீங்களா இல்லையா?
அதை விட்டுட்டு அதை பிடிச்ச அப்படி அந்த ஆளு சரி இப்போ பையன் விட சொல்லி இருக்குது விடுன்னு காட்டி அப்புறம் விட்டுட்டா அப்படி.
ஆ. அத ஒண்ண மட்டும் விட்டுருக்கிறியா?
அப்புறம் அதையும் பிடிச்சி போண்டா குஞ்சு குஞ்சு கோழி பிடிச்சி ஒரு கொஞ்சம் கொத்து கொத்துன்னு கொத்தி அது கொண்டு போடுது.
ம். அது ஒண்ணத்தான் விட்டுருக்கிற, வேற எது எல்லாத்தையும் வித்து போட்டியா?
இல்லை 7 உருப்படி வித்துட்டு நான் 6 உருப்படி விட்டுருக்கிறேன்.
சரி, சரி. சரி வா.
தங்க குஞ்சு நான் பார்க்கவே இல்லை. ஏய் எங்க தங்க மயில பார்க்கவே இல்லைங்க வா.
இப்ப பிரசாதம் குடுக்க வந்த இடத்துல எங்க அம்மா இப்படி சொல்றாங்க.
அரிமயிலு எங்க தங்கத்தை நான் பார்க்கவே இல்லைங்க வா.
கஷ்டமா இருக்குது.
எங்க தங்கத்தை பார்க்கவே இல்லை.
எத்தாச்சும் ஓடுந்தது சேவல் இப்படி ஆயிப்போச்சு.
இங்க வா. எங்க தங்கத்தை பார்க்கல.
இங்க வேற.
எங்க தங்க மயில பாரு, எங்க தங்க மயில பாரு.
சரி ஏய்.
உழுந்துறாத. இடுப்பு பட்டுரு.
எந்திரிச்சு வா சேலக்குட்டி.
இங்க வந்துடுமா.
சரி, எந்திரிச்சு வா. வா சாமி, வா. ஆதிக்குட்டி, எந்திரிச்சு வா. ஆ, வா சாமி.
ஒரு ஏற்ற எங்க தங்கமயில் நான் பார்க்காதே பேசிட்டு இருக்கிறேன்.
பாட்டிட்டு போங்க, பாட்டிட்டு பார்த்து.
சொல்றது தங்கமயில் பார்க்காதே, நான் அப்பாட்டையே நான் பேசிட்டு அப்பா மலைக்கு போனதவே கேட்டு நின்றுட்டு இருக்கிறேன். சரி, எங்க அருமையில எங்க தங்கஞ்சு, எங்க தங்கஞ்சு, எங்க பட்டு மயிலு, எங்க பட்டு மயிலு, எங்க அரும்பு தொட்டில் நிறைவேற்றி ஆகணும்.
எப்போ நோம்பி?
வளர்ந்துட்டு சாட்டியாச்சாமா?
எப்போ எப்போ நோம்பி?
அது 5 நாள் சாட்டு.
ஆ.
நான் நோம்பி எப்பன்னு கேட்டு சொல்றேன். நாளைக்கு மட்டும் தின்னுட்டு சுத்த பத்தமா வீடு வலிச்சு விட்டு வாங்கோ. நாம எல்லாரும் போய் கோயில கும்பிட்டு அந்த கேட்டே வந்துடலாம் எப்ப நோம்பின்னு. போய் ஒருக்கா கற்பூரம் பத்த வச்சு ஏன்னா கும்பிட்டு வரணும் வேண்டுதல் வச்சிருக்கீங்களே. போன வருஷம் ஓடி கும்பிட்டு வந்தேன்.
பாருங்க பாருங்க, எப்படி ஏறிட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு.
இங்க பாருங்க சகிட்டுக்கு. மண்ணுல உட்காந்துட்டு தான் கூப்பிட்டா வரலீங்க.
செல்ல குட்டி.
ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு வரோம்.
முத்தத்தை பாரு, முத்தத்தை பாரு, செல்ல குட்டியாமா.
செலக்குட்டியா?
செல்ல குட்டியா?
உட்காந்துட்டேன், உளுந்துராத.
அப்புறம் அப்பாட்ட அப்பாட்டுன்ட்டு ஏமாத்துற நீ.
சத்தத்தை
ஐயோ, அது கீச்சு கீச்சுன்னு எப்படி கொஞ்சறத பாரு. துளி ஊட்டுறதுக்கு அது அதை கொஞ்சம் ஏழு பேர் வேணும்.
ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று வாங்கி கொடுக்குறேன்னு.
காயத்ரி, அதை கொஞ்சம் ஏழு பேர் வேணும்.
அத்தை
அதே போய் ஒரு
11 பொரிச்சு இப்போ பாருங்க 9 மட்டும். எத்தனை மட்டும் வச்சு இந்த டைமு?
இப்ப 5 வச்சு 6 தான் பொரிச்சிருக்குது. 9 மட்டும் வேஸ்ட்டு.
ஆடாடாடாடா. ஏப்பா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
ஆனா
ஆனா இந்த கோழியெல்லாம் எப்பவோ கசாப்பாக வேண்டியது.
அதுவும் இல்லாம நீ பொரிக்கிறதே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இங்க வந்து பாரு.
ஆமா, இப்போ இங்க வந்து நல்ல ஜாலியா உனக்கு ராசி ஆயிடுச்சு.
நல்லா வாழ்ந்துக்குது.
பாரு பார்த்து. ஏ
ஐயோ ஐயோ, அது பிடிக்காத, அது பிடிக்காத, அது ஒண்ணுதான் இருக்குது, தப்பிச்சு பொழைச்சிருக்குது.
அது ஒண்ணுதான் இருக்கும். விடு, இறக்கி விடு, இறக்கி விடு, அதுவே போயிரு.
கொண்டு போய் அம்மாட்ட விட்டுட்டு வா, மேய் வா. முடி அம்மாட்ட விட்டு முடி விட்டு வா.
புடிச்சாச்சு
போய் போய். ஐயோ ஐயோ ஐயோ, புடி சாமி, அதைய ஒண்ணுதான் இருக்குது, புடிச்சிட்டு வா.
புடிச்சாச்சு புடிச்சாச்சு. எங்க கொண்டு போற கொடா? ஏய் கம்முன்னு இரு, ஆளு செத்து போவு.
அங்க விட்டு வந்துரு, அங்க விட்டு வந்துரு, மேய்ச்சிட்டு ஓடு.
சரி, போயிட்டு வரேங்கண்ணா.
இந்த கோழிக்கு இது கொத்திருமா?
ஆமா, அது சரியான ஒரு நேரத்து ஒண்ணு கொத்தி ஒண்ணு இது பண்ணி போட்டான்.
அச்சா.
அதான் சளி வந்து இந்த கோழி அது எங்க அந்த கோழி சாப்பிட்டுக்குங்க சாமிக்காரி.
ஆ சரிம்மா,
அப்புறம் விரதம் இருந்துக்குங்க. அப்புறம் கரும்பு தொட்டில் தங்கத்துக்கு போட்டு தான் அப்புறம் சாப்பிடணும்.
சரி ஓகே.
சரியா?
ஆ
சரி, போயிட்டு வாங்க.
அக்கா போயிட்டு வரேன். அண்ணா வரேங்கண்ணா. ஆராதனா பாய்.
பத்திரமா போயிட்டு வாங்க.
வரேங்க. பாய் சொல்லிடு மாமாக்கு, பாய் சொல்லிடு. பாய்.
சரி விட்டு வை, நல்ல இடமா பார்த்து இங்கேயே ஏதாவது கட்டி வச்சு வளர்த்திக்கலாம்.
கட்டி வச்சுக்கலாம்.
சரி நான் போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு வாங்க.
ம். இங்கே பாருங்க, இது பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? டோய் எப்படி விளையாண்டுருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். <laughs> கழுத்தில் என்னத்தையும் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இதெல்லாம் ரசித்து பார்த்துட்டு இருப்போம். இப்போல்லாம் எங்கேயும் இது பார்க்குற டைமுக்கு இதை உட்காந்துட்டு. ஆ, ஏன் சாமி? அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசில் எந்த கவலையுமே இருக்காது. இயற்கையை ரசிக்கிறதுக்கு எதை பார்த்தாலும் ஒரு அதிசயமாக பார்ப்போம். அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு அப்பா அம்மா வந்து சம்பாரித்து கொடுத்துட்றாங்க, சாப்பாடு போட்டுறாங்க, தேவையானதை பண்ணிடுறாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருக்காது. இப்போ வந்து எல்லாத்தையுமே நாம் தான் பார்த்துக்கணும். நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நாம் தான் பார்த்துக்கணும். அப்படிங்கிறதுனால எதையுமே வந்து உட்காந்து ஒரு ரிலாக்ஸாக பார்த்தா கூட மைண்டில் நம்மளுக்கு வேலையை பற்றி, நம்ம குடும்பத்தை பற்றி, அடுத்த இது என்ன பண்ணுறது, ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறது, பையனுக்கு என்ன சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி தான் மைண்டு செட்டிங் போதே ஒழிய ஒரு ரிலாக்ஸாக இருக்க முடியல. ஆனால் ஆசை தான், விலங்குகளோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கும் ஒரு நேரங்காலம் வரும். கடைசியில் அப்படி தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஒரு 10 ஆடு, ரெண்டு மாடு, கோழி, நாய் அப்படின்னு வளர்த்திட்டு அதுக்குள்ளே ஏதாவது லாபம் சம்பாரிச்சிட்டு அப்படியே அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். அதுதான் பெட்ரு. அப்போ தான் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லையா? சரிங்க, சரி, கிளம்பலாம்.